வணக்கம். Marghazhi day 2. இது இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்தில் நடந்த பூஜை. பாசுரம் 2 நான் காட்சியாக அமைச்சிருக்கேன். பெருமாளுக்கு நடந்த ஒரு அழகான பிரம்ம முகூர்த்த பூஜை இது. இன்றைக்கி பாசுரத்தை பார்ப்போம் வாங்க. வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி, மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோ ரெம்பாவாய். ஆண்டாள் அலங்காரம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். துளசி அரளி மாலையெல்லாம் தொடுத்து அழகாக போட்டிருக்கேன். பக்கத்தில் கிளிகளும் பாவையரும் பார்த்துட்டே இருக்காங்க. சரி, இப்படி பார்த்துட்ருக்க இந்த பாவையர்கிட்ட ஆண்டாள் என்ன சொல்கிறாங்க? வையத்து வாழ்வீர்கள், இந்த வையகத்தில் வாழும் பெண்களே. வாழ்வீர்கள் அப்படிங்கிறது ஏனோ பிறந்தோம் வாழ்ந்தோன்னு சொல்கிற அந்த வாழ்வீர்கள் அப்படி அர்த்தம் இல்லை. பெருமாள் நாமத்தை சொல்லி அந்த பக்தி கைங்கரியத்திலேயே வாழ்க்கையை வாழ்கிற ஒரு உத்தமமான வாழ்க்கையை தான் அவங்க இங்கே குறிப்பிடுறாங்க. நாமும் நம் பாவைக்கு அப்படின்னு அவங்க தான் மட்டும் இல்லாமல் அத்தனை பாவையர்களையும் அழைச்சி எல்லாரையும் கூப்பிடுறாங்க இந்த நோன்புக்கு. செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி. எவ்வளோ அழகாக பெருமாள் இன்னைக்கு பாற்கடலில் படுத்துட்ருக்கார் பாருங்கள். இன்றைக்கி இந்த வரியை குறிப்பிடுற மாதிரி தான் இந்த அலங்காரத்தை நான் பண்ணியிருக்கேன். பெருமாள் பாற்கடலில் யோக நிதிரையில் எப்போதும் ஒரு ஜம்முன்னு படுத்திருப்பார். அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இந்த பாற்கடல். ஏன்? மகாலட்சுமி தாயார் அங்கேருந்து தானே வந்தாங்க, அதனாலேயே அது ஒரு சிறப்பும் கூட. நெய் உண்ணும் பால் உண்ணும். பொதுவாக விரதம்னாவே நமக்கு பிடிச்ச விஷயங்களை நாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது தான் ஒரு நல்ல விரதத்துக்கு அழகு. ஆயர்பாடியில் வாழ்வாதாரமாக இருக்கிறதே பால் பொருட்கள் தான். அப்படிப்பட்ட நெய் பால் இதையெல்லாம் நம்ம சேர்த்துக்க மாட்டோம்னு ஆண்டாள் சொல்கிறது ஒரு உயரிய பண்பை காட்டுது. நாட்காலை நீராடி, அதிகாலையிலேயே நாங்கள் நீராடி சுத்தபத்தமாக இந்த விரதத்தை ஆரம்பிப்போம். மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும். நாங்கள் அலங்காரம் செய்து எங்கள் நேரத்தை வீணாக்கிக்க போகிறது இல்லை, மையிட்டுக்க போகிறதில்ல, மலரிட்டு நாம் முடியும். இதில் ஒரு அழகான ஒரு உட்கருத்து இருக்குது. மலரிட்டு முடியும் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை நம்ம மலர் சூடிக்கலைனாலும் கிருஷ்ணர் வந்து கொடுக்கும்போது வேணான்னு சொன்னோம்னா அவர் போயிடுவாரே. ஏன்னா ஏற்கனவே பாகவதத்தில் ஒரு கோபி பூ கொண்டு வந்து கிருஷ்ணர் கொடுக்கும்போது ஒரு நிமிஷம் இருங்கோ அப்படின்னு சொன்னாலாம். ஆனால் அதுக்குள்ளே கிருஷ்ணர் மாயமாக மறைஞ்சு போயிட்டார். அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு ஆண்டாள் பயமோ என்னமோ, அவங்க மலரிட்டு நான் முடியும், அதாவது நாங்களாக சூடிக்க மாட்டோம், கிருஷ்ணர் வந்து சூடி விட்டால் சந்தோஷமாக வச்சுப்போம் அப்படின்னு இதில் ஒரு உள்ளர்த்தம் இருக்குது. செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும். தவறுகள் எதுவும் செய்யாமல் எந்த வித ஒரு தீக்குறள் அப்படிங்கிறது நம்ம காசிப் பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, புறம் பேசுகிறது, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது, அதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல பண்போடு நாங்கள் இருப்போம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. ஐயமும் பிச்சையும் அப்படிங்கிறது அறம், அதாவது ஆச்சாரியர்களுக்கு இடும் பிச்சையை நாம் ஐயம் அப்படின்னு சொல்கிறோம். அதே இது சன்னியாசிகளுக்கு கொடுப்பதை பிச்சைன்னு குறிப்பிடுவோம். அந்த மாதிரி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, ஒருவேளை எங்களால் முடியலைனாலும் யாரால் முடியுமோ அவங்க கிட்டையாவது இதை செய்யுங்கோ அப்படின்னு நாங்கள் இதை சொல்லுவோம் அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. உய்யுமா ரெண்டெண்ணி உகந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னு தோழியரை அழைச்சிட்டு இன்னைக்கு அவங்க பெருமாளை பார்க்க இந்த பாவையர் நோன்பை தோழிகளோடு கிளம்புறாங்க அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தின் பொருள். நம்மையெல்லாம் உயர்த்த போகும் இந்த நோன்பு அப்படின்னு உய்யுமாறு அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. இதுதான் இந்த pasuram 2 நமக்கு கூறும் கருத்து. இதில் பாற்கடல் அப்படிங்கிறதுனால பாற்கடலில் படுத்துட்ருக்கிற பெருமாள் பக்கத்தில் பாற்கடல் அமைச்சிருக்கேன். சுற்றிலும் விளக்குகள், அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப கிளியராக இந்த ஃபோட்டோஸில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைய திவ்ய தேசம் திருப்பாற்கடல் ரொம்ப தெளிவாகவே இதில் ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க. நேற்று வைகுண்டம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இதில் திருப்பாற்கடல் இன்றைய திவ்ய தேசம். இன்றைய கோலத்தில் பாற்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி அப்படிங்கிற வரிகளை குறிப்பிடுற மாதிரி பாற்கடலில் படுத்துட்ருக்கிற பெருமாளை நான் இன்றைக்கி கோலமாக வரைஞ்சிருக்கேன். மேலே சங்கு சக்கரம் நாமம் அதையும் நான் வரைஞ்சிருக்கேன். பெருமாளுடைய அடையாளங்கள் இல்லையா. சரி, அந்த கிளி யார் சொல்லவே வேண்டாம், உங்கள் எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் ஆண்டாள். பெருமாளை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்காங்க இல்லையா பாசுரங்கள் மூலியமாக. அதை குறிப்பிடுறதுக்காகத்தான் அந்த கிளியை நான் வரைஞ்சிருக்கேன். என்னுடைய எல்லா பாசுர கோலங்கள்லேயுமே கிளி கண்டிப்பாக இருக்கும். அது ஆண்டாளை குறிப்பிடுறதுக்கான ஒரு அடையாளமாக நான் வரைஞ்சிருக்கேன். மற்றும் மேலே பூக்கள், துளசி, செவ்வந்தி எல்லாமே அமைச்சு அப்புறம் நெய் தீபமும் ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ கோலத்தோடைய க்ளோசர் வியூ உங்களுக்கு தெரியும். பெருமாளுக்கு சுற்றிலும் ரெண்டு பக்கமும் தாமரை போல் மாலை போட்டபடி கோலம் அமைச்சிருக்கேன். இன்றைய பாசுரத்தை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு என்னுடைய நன்றி. Thank you so much for வாட்சிங். ஆண்டாள், கிருஷ்ண பரமாத்மா இவங்களுடைய நல்ல ஆசைகள் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்போதும் கிடைக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். Thank you.